இந்த அச்சமில்லாத வேர்ச்சவைக்கு
அப்படியே இருக்கணும். அவன் ஆறு மணி
அப்படி இருந்தாலும் அந்த துராவதை எப்படிப்பட்டவ சாதனாலவா நினைச்சீங்க?
அவன் சொன்னாதான் தெரியும். அவ எப்படி பட்டுவா?
பட்டு போய் கைப்பிடிச்சு முடியுமா?
ஆ, அவ என்ன?
அவள் கூந்தல பட்டு தொட முடியுமா?
ஆ ஆ
சேருவார் கொண்டு சேர வேண்டும், மோதுவார் கொண்டு பலம் கொண்டு மோதணும்.
ஆமா ஆ
அவ எப்படி வர தெரியுமா? அட்டகாத்தம் தான் பிறந்த நெருப்பு நெருப்பிலே பிறந்தவளை அவ கூந்தலை பிடித்து சும்மா தர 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 இழுக்கணும்.
ஆ ஆ ஆ அவன் மட்டும் அவ என்ன இல்லையா?
அவன் இன்னும் எப்படி பத்துவா? ஏய், அந்த ஆளிலை மேல் பள்ளி
அவ யாரு? பள்ளி கொள்ளு.
அந்த ஆளிலை மேல் பள்ளி கொள்ளும்
ஓ
ஆளிலை மேல் வள்ளி உழக்கூடியவன்.
ஆ அந்த கடல்ல கடல்ல பள்ளி கொண்டு பாம்பு மீன் பள்ளி கொண்டு நாராயணன் அதான்யா.
ஆளிலை என்றால் அது இல்லடா, ஆளிலை
ஆ சொல்லுங்க.
தாமரை தண்டு.
ஆ அந்த கோவிந்தன் நாராயணன்
அவன் எவனுக்கு தனியா சேர்ந்த நம்மளுக்கு அவன் அது மட்டுமா?
அதான். ஆ இப்போ வருவானா காப்பாத்தா?
வர சொல்லாம அழைப்பா மூக்க ரெண்டையும் நெசி கட்டுவிட்டு போடுறான்.
யாரா ரெண்டு பொம்னாட்டி அண்ணன் ஓடி ஆயா வரவே மாட்டேங்களா?
யார் அவன்?
சரி
இன்னும் எப்படிப்பட்டவன்?
கொள்ளு.
பரந்தாமன் தங்கை மலை அட குண்டை பிடித்து நிற்க குண்டை பிடித்து நிற்க
மகாராஜா, அந்த பாம்பு பள்ளி கொள்ளுங்கிறாங்க.
பரந்தாமன்
ஆமா, அதான் கோபால கண்ணன் அவனுடைய தங்கச்சி நம்மளுக்கு போய் யாரா இருந்தா உனக்கு போய் கேக்குது.
யாத்தவங்க என்னடா? ஒரு ஆளு தூது அனுப்புனா தூது அனுப்பணும் என்னடா பேச்சு?
நான் இளவரசு, நான் இளவரசு.
பேசலாமா?
ஆ ஆ
முன் வைத்து தோற்றாரா இல்லை பின் வைத்து தோற்றாரா?
ஆ
முன்ன வச்சு தோத்தாயினா பத்துன்னு போச்சுனா போச்சுன்னு பத்து நானா எல்லாம் ஒன்று சொல்றா.
ரைட் தான். எப்படி இருந்தாலும் ஒண்ணுதான். நான் சாராயம் குடிச்சாலும் ஒண்ணுதான், பிராந்தி குடிச்சாலும் ஒண்ணுதான்.
சாவு வர மாட்டேது உனக்கு,
இன்னொன்னு வாட்டுக்கு பேசினாலும் ஒண்ணுதான், பீ சொன்னாலும் ஒண்ணுதான்.
சாவு வர மாட்டேது, மூத்திரம் தான் வந்து உனக்கு. கம்யூனிட்டி பையா எதை எத்தனை எங்கடா சத்தா?
ஆ சரி என்னமா
அப்படி சொல்லாமா?
பொம்னாட்டியா இன்னொரு விருமாப்பு சொல்லக்கூடாது.
கௌதாரி எதால் கட்டுச்சு? நோரால கட்டுச்சு.
ஆ
பிரதிகாமனிடத்திலே சொல்ல தகுமா?
ஆ பெண்ணு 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 பெற்றாது தீர்ந்தாவா வாத்தாயா?
அவ என்ன ஆளு?
போய் நல்லபடியா கூப்பிட்டு பார்ப்போம்.
ஆமா,
ஆ தம்பியா நல்லபடியா கூப்பிட்டு பார்ப்போம். வரனா காலில் வீழ்ந்துருவோம். காலை பிடிச்சி ஆ
என்ன எப்படி பார்த்தவா? ஏய், அட சத்தமாக பிள்ளை அவன் திட்டினால் கண்ணல்ல செல்லுமா?
நீ சொல்றதுக்கு நான் பதில் சொல்றேன்.
செத்த மாடு பிள்ளை சொல்லுமா?
நோ, சொல்லாது சொல்லாது.
சொல்லுமாடா.
செத்த மாடு போய் பிள்ளை துண்ணுமா?
சொன்னாது.
அது மாதிரி அவங்க செத்து போனவங்க
அவள் சித்திர கதை இங்கு சொல்லுமா?
சொல்லாது.
அவ இன்னும் எப்படி பாண்டவர் எப்படிக்கிறான்?
இல்ல சொல்றேன்.
செத்த மாட்டுக்கு சமம்.
செத்த மாட்டு சமம்.
ஆமா, இன்னும் அவங்க நிலைமை எப்படி?
ஆ எப்படியா?
இந்த ராஜா சபையிலே சொத்தை இழந்து, அண்ணன் தம்பிமார் இழந்து, தன் தேவி இழந்து பாண்டவர் நிலைமை தெரியுமா?
ஆ ஆ பரிவேசான ஆ பரிவேசான ஆ
ஆட்டா புலியை பூனை வந்து வெட்டுமா,
அட புள்ளிய புள்ளை வந்து
கொஞ்சம் என்னதான் சொல்லுமா?
அங்க போய் அவனுக்கு முடியல போய் எனக்கு அந்த மாதிரி நீதிக்கு போற பொண்டாட்டி அவன் இஷ்டம் போடுறானோ நம்ம வீட்டுல இந்த பொங்க சொன்னா பாரு.
யார் ஏமாண்டியா?
மகாராஜா வணக்கம்.
ஏமன் சொல்லாமா சொல்லலாமா?
நோ நோ தாங்கிடு உமாதான் உமாதான் பொம்பளை.
வந்தவனே குழந்தை எப்படி இருக்குதுன்னு கேட்டுட்டு இப்ப என் பொண்டாட்டி எவனோ கேட்கலாமா?
ஐயோ
ஆட்டுக்கார மனத்தை எவனை சீட்டை விட்டு வருமா?
ஐயோ பாபா
ஏய் காவலன், என் அண்ணன் கொடுத்தது சிகண்டி சிகண்டி நானா தாமரை தண்டினால் செய்யப்பட்ட சிகண்டிகோல்.
அதான் ஆ
முனையில முள்ளு இருக்கும்.
இது மேல வாங்க.
அப்படி போட்டோம்னு வச்சுக்கோ, தலை கூந்தலை பற்றி கொள்ளும்.
ஆ சரி சரி
இழுத்தா எந்த வரும், விட்டா அப்படி போகும். தாமரை தண்டில் செய்து
சரி, நேரமாக்க கூடாது.
அழைத்து பார்த்தோம், வந்தா வரட்டும், இல்லைன்னு வச்சுக்கோ ஆயுதத்தை பயன்படுத்தலாம்.
வா வரட்டும் வரடு. ஆ விடாத.
தாயார் அரண்மனை வந்து விட்டோம், போய் உள்ள இட்டு வந்துட்டான்.
ஆ போயா வெளி வெளியே இருந்தா கூப்பிடியா? கதை விட நாய் மேல் மேல் ஏன் வைக்கிறீங்க?
ஐயோ நேரம் கட்ட நேரம் மண்டிட்டு அமரும்.
ஆ
எப்படியாவது அவ சாமி பார்த்து வெளியே வந்துட்டான்.
சாணி போட்டு
சாணம்
சாணி சாணி வெடிக்காருமே போட்டு
சாணம் தெளிப்பதற்கு மாமியார் மருமனை வந்து நான் அப்படி என்று வெளியே வருவா.
எங்க சந்திரு. ஆ ஆ
வெளியே வந்தாலும் வச்சுக்கா, அவன் அப்படியே கூந்தல் வச்சு கர கர.
அடங்கோத்தா
எதில்?
அடங்கோத்தா யாரா இந்த மாதிரி சைடு அதான் சண்டை ஆக்கி விடுங்க.
அதனால இங்க மண்டிட்டு அமர்ந்திருப்போ.
ஆடுறா கூட அடிக்கலாம். எந்த கம்யூனிட்டி இந்த மாதிரி அடிக்கல.
யாரு
வீட்டுக்கு போற மாதிரி பாரு.
ஏண்டா
ரெண்டு பாட்டு மூடி வச்சிருவேன்.
ஏடா
என் மேல கைய வச்சிருவேன்.
சூனியம் பண்றவனாடி நம்பி ஏண்டா சூனியம் வைக்கிறவனா
கம்பெனி வாங்குறாரு, கம்பெனி ஓட்டுறேன். காலை கீழே கூழ மொத்தம் மூடும்.
போடாதேப்பா.
ஓ
வாயில கைத்தா தோண்டா நீ பாய் வர முடியாம.
அதுக்கு நான் மயிறு புட கொடுத்தான். வேலூர் தான் நாட்டை முடிச்சுட்டு வாடா வாடா எவன் போவான்? முதல் புள்ள கொடுத்தான். பக்கத்து வீட்டுக்காரங்கிட்ட போய் கூப்பிட்டு சொன்னேன், நான் பார்த்துக்க மாட்டேன், நான் போடா மயிறு.
சேமியா அப்பளம் வடவை நூடுல்ஸ் பொரிகள்.
ஆ என்னடா ஐயா வந்தாண்டா.
எங்க போய் வரோம்?
ஏய், அப்படி வந்து விட்டோம்.
கொஞ்சமா இருப்பா, கொஞ்சமா இருப்பா.
அதனால இங்க மண்டிக்கு அமருவோம்.
ஆமா ஆமா.
எப்படி அங்க வருவா?
ஆமா.
அப்படி சரி அவளை குடி குடிக்கிறேன். வரட்டும் பார்க்கலாம்.
என்னடா வெங்காயம்?
அட அரசினா அரசின் அரசி.